காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி திருக்காலிமேடு அரசு உயர்நிலைப் பள்ளியில் நபார்டு நிதியின் கீழ் ஒன்று புள்ளி எட்டு எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள பள்ளி வகுப்பறை கட்டிடத்திற்கு C V M P Ezhilarasan M L A பணிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் மேயர் மகாலட்சுமி யுவராஜ், பகுதி கழக செயலாளர் சந்துரு வெங்கடேசன், துணை மேயர் குமரகுருபரன், முதன்மை கல்வி அலுவலர் வெற்றி செல்வி, பொதுப்பணித்துறை பொறியாளர்கள், கழக நிர்வாகிகள் ஏ எஸ் முத்துசெல்வம், எல்லப்பன், கோவிந்தராஜ், மோகன், மாமன்ற உறுப்பினர்கள் சுரேஷ், சரவணன், யுவராஜ், இளைஞரணி நிர்வாகிகள் பார்த்திபன், அஸ்வின், மணிகண்டன், மாதவன், அஜய், அப்பு, மாவட்ட, மாநகர, பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் சார்பு அணிகளின் நிர்வாகிகள், அரசு அலுவலர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.